ஹாய் ப்ரோ, இப்போ வந்து நம்ம வெல்டிங் அடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து இப்போ நியூட்ரலில்
இதில் வேலை செய்யறவங்க என்ன தெரியுமா? இப்போலாம் என் பொண்டாட்டி ரைட்டு ரைட்டு.
இப்போ நியூட்ரல் கனெக்ஷன் கொடுக்குறேன். இது வந்து பேஸு.
எம்ஆர்ஆர் அங்கே
இது கொஞ்சம் லெதரு சூடிய சூடிய இது போயிருந்தால ஒன்றும் சரி பண்ணல நான், சரிங்களா?
ஆ,
வாங்க அடுத்தது வந்து கனெக்ஷன் கொடுக்குறோம்.
அதான் வெளியே கொண்டு போனோம். நானும் அங்கேயே நினைச்சேன். நாங்கள் சுற்றி வந்தோம்.
இங்கே பாருங்கள், இதுதான் சேஃப்டி நம்மளுக்கு.
போக போக டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம்.
இது வந்து சேஃப்டினால நம்மளுக்கு எந்த பிரச்சனை இல்லை. சேஃப்டியாக வேலை செய்யணும், சரிங்களா? இங்கே பாருங்கள்,
உளுத்தாங்க உடனே தேங்காய் மாட்டேன் ஓலை
கரண்ட்டு
ஒரு பையனை பிடிச்சி வச்சுக்கிறாருப்பா.
இப்போ வந்து நம்ம வெல்டிங் ராடு என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ வோல்டேஜ் வைக்கணும்னு இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், 100லேருந்து 140 வரையும் வோல்டேஜ் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இதுதான் 100லேருந்து 140 வரையும் பண்ணலாம். 90 kg, 90 piece.
நான் வரேன், நடந்து போகலாம். யாரும் வந்தா என்ன?
இது வந்து 3.5 mm.
ஏன் இது இருக்கிற
நம்ம டேப்பில் செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ எம்எம்னு.
எனக்கு இன்ஜின் ஸ்பேர் பார்ட்ஸ் மொத்தம் வாங்குறது செலவே 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் வந்துச்சு ஸ்பேர் மட்டும்.
இது வந்து இங்கே பாருங்கள், 350 mm.
பேங்க்கில் போய் காசு அந்த 1 லட்சம் எடுக்கலாமா? 1 லட்சம் கொடுத்தா அவளுக்கே போகிறேன்.